வணக்கம். இன்ஸ்டாகிராம் போல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலும் பாடல் வைக்கலாம். சூப்பர் அப்டேட் கொடுத்த மெட்டா. இந்தியாவில் மட்டும் சுமார் ஐம்பது கோடி பேர் வாட்ஸ்அப்பையும் பயன்படுத்தி வருகின்றனர். வாட்ஸ்அப்பில் பல்வேறு அப்டேட்டுகளை மெட்டா நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. உலகம் கொண்டு வந்துள்ளது. உலகளவில் பிரபலமான மெட்டா நிறுவனம் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்டவை இயக்கி வருகிறது. இந்தியாவில் மட்டும் சுமார் முப்பத்தஞ்சு கோடி பேர் பேஸ்புக்கையும், ஐம்பது பேர் வாட்ஸ்அப்பையும் பயன்படுத்தி வருகின்றனர். வாட்ஸ்அப் வந்த ஆரம்ப காலத்தை விட தற்போது பல்வேறு அப்டேட்டுகளை மெட்டா நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. அந்த வகையில் இன்ஸ்டாகிராமில் இருப்பது போன்று வாட்ஸ்அப்பிலும் ஸ்டேட்டஸில் பாடல்களும் வைக்கும் அம்சத்தை மெட்டா அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுபோல செய்தியை தெரிந்து கொள்ள Tamil News three sixty சேனலை அணுகவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.